அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தவெகவிற்கு விசில் சின்னம் கிடைத்ததன் பின்னணி காங்கிரஸ் கட்சியா? தவெக தனது முதல் தேர்தலை சந்திக்க உள்ளது. இந்த முதல் தேர்தலில் கூட்டணிக்கான வாய்ப்பை அவர்கள் அறிவித்திருந்தார்கள். அதாவது விஜய்தான் முதலமைச்சர் வேட்பாளர், விஜயை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டு எங்கள் கட்சியோடு யார் வேண்டுமென்றாலும் கூட்டணிக்கு வரலாம், அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்திலும் பங்களிப்போம் என அறிவித்தும் கூட இதுவரையிலும் தவெகவோடு யாரும் கூட்டணிக்கு வரவில்லை. மேலும் தேசிய கட்சியினுடைய ஆதரவு இருந்தால் தவெகவினுடைய வளர்ச்சிக்கு நன்றாக இருக்கும் என தவெக கருதியது. எனவேதான் பாஜகவோடு கூட்டணி அமைத்தால் தமிழகத்தில் உள்ள சிறுபான்மையினர்களினுடைய வாக்கு கிடைக்காது. மேலும் பாஜக தொடர்ந்து விஜயை ஆரம்ப காலத்திலிருந்து விமர்சித்துத்தான் வந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் விஜய் காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி அமைக்க தொடர்ச்சியாக முயற்சிகளை மேற்கொண்டு வந்தார். ஆதவ் அர்ஜுனாவின் மூலமாக காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கிய தலைவரான பிரவீன் சக்கரவர்த்தியை விஜய் அவர்கள் பட்டினப்பாக்க இல்லத்தில் சந்தித்து ஆலோசனை நடத்தினார். இதனால் காங்கிரஸ் கட்சி மற்றும் திமுகவுக்கு இடையே மிகப்பெரிய வார்த்தை மோதல் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த ராகுல் காந்தி காங்கிரஸ் கட்சியினுடைய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் மற்றும் முக்கிய தலைவர்களை டெல்லிக்கே அழைத்து அவர்களோடு ஆலோசனை நடத்தினார். நாம் யாரோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்று பெரும்பான்மையான நிர்வாகிகள் திமுக என்று கூறியதால் வரும் தேர்தலில் திமுகவோடு தான் கூட்டணி அமைப்போம், அதே சமயத்தில் அதிக தொகுதிகளை கோருவோம், வெற்றி பெற்ற பின்பு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்பது பற்றி பார்த்துக் கொள்ளலாம் என அனுப்பிவிட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. இது தவெகவிற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறதோ இல்லையோ, அதே சமயத்தில் காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காங்கிரஸ் கட்சியில் உள்ள தலைவர்களில் 40% பேர் தவெகவிற்கு ஆதரவாகவும் 60% பேர் திமுகவிற்கு ஆதரவாகவும் இருந்து வருகிறார்கள். இந்த பிரச்சனை முடிந்த பின்பும் கூட இன்றளவும் திமுக கூட்டணிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் இடையேயான வார்த்தை மோதல் நின்றபாடில்லை. மேலும் தவெகவிற்கு இதுபோன்ற சூழ்நிலையில்தான் விசில் சின்னம் கிடைத்தது. விசில் சின்னத்தை ஆரம்பத்தில் தவெக இறுதி செய்து கொடுத்திருந்தாலும் கூட சின்னம் கிடைப்பதில் தொடர்ந்து தாமதம் ஏற்பட்டிருந்தது. 10 சின்னங்கள் அடங்கிய பட்டியல் தேர்தல் ஆணையத்திற்கு வழங்கப்பட்டிருந்தது. அதில் முதல் சின்னமாக விசில் சின்னம் தேர்வு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் விசில் சின்னத்தை வழங்க மத்திய அரசு தொடர்ந்து தயக்கம் காட்டியதாக சொல்லப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் விஜயனுடைய இறுதிப்படமான ஜனநாயகன் மற்றும் கரூர் பெருந்துயர சம்பவம் என அனைத்திலும் விஜய் தரப்பிற்கு முட்டுக்கட்டை போடப்பட்டது. காரணம், விஜயை எப்படியாவது NDA கூட்டணிக்கு இழுத்து விட வேண்டும். அவ்வாறு விஜய் அவர்கள் NDA கூட்டணிக்கு வந்தால் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிடலாம், திமுகவை தமிழக அரசியலிலிருந்து அப்புறப்படுத்தி விடலாம் என பாஜக கருதியது. ஆனால் விஜய் இறுதி வரையிலும் தனித்து கூட்டணி, எங்கள் தலைமையில்தான் கூட்டணி என்பதில் உறுதியாக இருந்துவிட்டார். எனவேதான் விஜய்க்கு மென்மேலும் சிக்கல்களை பாஜக அரசு கொடுத்து கொண்டே இருந்தது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் விஜய்க்கு விசில் சின்னம் கிடைக்கவில்லை என்றால் என்ன செய்வது என தவெகவின் முக்கிய தலைவர்களிடம் ஆலோசித்ததாக கூறப்பட்டு வந்தது. அதன் அடிப்படையில் ஒருவேளை நமக்கு விசில் சின்னம் கிடைக்காமல் பரிச்சயம் இல்லாத வேறு சின்னம் ஏதாவது கிடைத்துவிட்டால் அதை மக்களிடம் கொண்டு செல்வதற்கு மிகப்பெரிய கடினமாக மாறிவிடும். அதனால் நமக்கு வாக்கு வங்கி கிடைக்காமல் தேர்தலில் மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும்.
அதனை சரி செய்வதற்காக நாம் காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி அமைப்போம், காங்கிரஸ் கட்சியினுடைய கை சின்னத்திலேயே போட்டியிட்டு விடலாம், கை சின்னம் அனைவருக்கும் தெரிந்த சின்னம், இதன் மூலம் நாம் எளிதில் மக்களை ரீச் செய்யலாம், அது மட்டும் இல்லாமல் வாக்கு வங்கியும் கிடைக்கும், முதல் தேர்தல் என்பதனால் எந்த சின்னத்தில் வேண்டுமென்றாலும் போட்டியிட்டுக் கொள்ளலாம், வரும் காலங்களில் வேண்டுமென்றால் நமக்கான சின்னத்தை பெற்றுக்கொள்ளலாம் என தவெக தலைமை ஆலோசித்து முடிவெடுத்ததாக சொல்லப்பட்டு வருகிறது. இது உளவுத்துறையின் மூலமாக மத்திய அரசுக்கு தெரிந்தவுடன் அவசர அவசரமாக விசில் சின்னத்தை ஒதுக்கிவிட்டதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. காரணம், விஜய் அவர்கள் எந்த சின்னத்தில் வேண்டுமென்றாலும் போட்டியிடலாம், ஆனால் அதற்கு பதிலாக காங்கிரஸ் கட்சியினுடைய சின்னத்தில் போட்டியிட்டு விடக்கூடாது. காங்கிரஸ் கட்சி இல்லாத இந்தியாவை உருவாக்கத்தான் நாம் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். நாம் தமிழகத்தில் வளரவில்லை என்றாலும் பரவாயில்லை, காங்கிரஸ் கட்சி வளர்ந்துவிடக்கூடாது என்பதில் பாஜக அரசு உறுதியாக இருந்து வருகிறது. எனவேதான் விஜய் கேட்ட விசில் சின்னத்தையே பாஜக அரசு அவசர அவசரமாக அறிவித்திருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் பாஜகவினரோ தேர்தல் ஆணையத்திற்கும் பாஜகவிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, விசில் சின்னத்தை தேர்தல் ஆணையத்தில் விஜய் கேட்டிருந்தார், தேர்தல் ஆணையம் வழங்கியிருக்கிறது, இதில் பாஜகவிற்கு என்ன சம்பந்தம் உள்ளது? இதே போன்று கரூர் பெருந்துயர சம்பவம் மற்றும் ஜனநாயகன் படம் விவகாரங்களில் பாஜக அரசை வேண்டுமென்றே பலர் குற்றம் சுமத்தி வருகிறார்கள். இது அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்கு வித்திடுவதாக அமைகிறது. பாஜகவிற்கும் விஜய்க்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என குறிப்பிட்டுள்ளார்கள். நன்றி.